தலைகீழ் மாற்றம், தரைவழி தாக்குதல் இப்போது வேண்டாம், இஸ்ரேலியர்களிடம் குறைந்த போர் ஆர்வம், புதிய கருத்து கணிப்பில் தகவல். காசா மீது தரைவழி தாக்குதல் நடத்த கோரி இஸ்ரேல் மக்களில் அறுபத்தி ஒன்பது சதவிகிதம் பேர் கோரிக்கை விடுத்த நிலையில் ஒரே வாரத்தில் இந்த மனநிலை முற்றிலுமாக மாறியுள்ளது. காசா மீது தற்போது உடனடியாக தரைவழி தாக்குதல் நடத்த வேண்டாம் என இஸ்ரேல் மக்களில் நாற்பத்தி ஒன்பது சதவிகிதம் பேர் கருத்து தெரிவித்துள்ளனர். மாரிவ் செய்தித்தாள் நடத்திய கருத்து கணிப்பில் நாற்பத்தி ஒன்பது சதவிகிதம் பேர் தற்போதுள்ள சூழலில் காசா மீது தரைவழி தாக்குதல் நடத்தாமல் காத்திருக்கலாம் என தெரிவித்துள்ளனர். இருபத்தி ஒன்பது சதவிகிதம் பேர் உடனடியாக தாக்குதல் நடத்தப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளனர். அக்டோபர் இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறாம் தேதி இந்த கருத்து கணிப்பு நடத்தப்பட்டுள்ளது. கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பு இதே நிறுவனம் நடத்திய கருத்து கணிப்பில் அறுபத்தி ஒன்பது சதவிகிதம் பேர் உடனடியாக தரைவழி தாக்குதலை தொடங்க வேண்டும் என கூறியிருந்தனர். ஆனால் அந்த எண்ணிக்கை தற்போது இருபத்தி ஒன்பது சதவீதமாக குறைந்துள்ளது. இதன் மூலம் சுமார் நாற்பது சதவீதம் பேர் தங்களது மனநிலையை மாற்றிக்கொண்டுள்ளனர். ஹமாஸ் பிடியில் உள்ள கைதிகளை விடுவிக்க இஸ்ரேல் அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரி அங்கு போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. ஹமாஸ் அடுத்தடுத்து நான்கு பேரை விடுவித்துள்ளது. உகந்த சூழல் நிலவினால் வெளிநாட்டினரை விடுவிப்போம் என கூறி வருகிறது. தற்போது இஸ்ரேல் நடத்தும் வான்வழி தாக்குதலில் ஐம்பது கைதிகள் இறந்துவிட்டதாக ஹமாஸ் கூறியுள்ளது. இது இஸ்ரேலியர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. இதனால் தற்போது தரைவழி தாக்குதலையும் தாமதப்படுத்த அவர்கள் விரும்புகின்றனர்.